Star online astro TV, உன்னை சுற்றி நடக்கும் சம்பவங்களை உற்றுப்பார். நீ யார் என்று உனக்கு தெரியும்.
தீதும் நன்றும் பிறர் தரவாரா, பிறர் தரவாரா.
5 நிமிடம் சிவசூரியன். என்ன தலைப்பு? சுபத்துவ பாவத்துவமே.
ஸ்ரீ குருப்யோ நமஹ. தியான மூலம் குரு மூர்த்திகி, பூஜா மூலம் குரு பாதம், மந்திர மூலம் குரு வாக்கியம், மோக்ஷ மூலம் குரு கிருபா. ஸோ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஸ்ரீராம நவமி. நவமியில் இயங்கக்கூடிய கிரகம் சூரியன். சூரியனுக்கு பலன் கொடுக்கக்கூடியவர் யாருன்னா குரு. நமக்கெல்லாம் தெரியும், ரெண்டு குரு இருக்கார் ஜாதகத்துல. ஒருத்தர் அசுர குரு, இன்னொருத்தர் தேவகுரு. இந்த தேவகுருக்கும் இந்த அசுர குருவுக்கும் ஒரு சின்ன வித்தியாசம் இருக்கு. என்ன வித்தியாசம் தெரியுமா? நமக்கெல்லாம் தேவகுரு பூர்ண கடாட்சம் பண்ணக்கூடியவர்னு அர்த்தம். நமக்கெல்லாம் அசுரகுரு கடாட்சம் பண்ண மாட்டார்னு நினைக்கிறார். ஸோ இது ஒரு மைண்ட் செட் ஆயிடுச்சு. எல்லாரோட மைண்ட் செட்ல என்னன்னா, தேவகுருனா எல்லாருக்கும் பிளஸ்ஸிங் பண்ணக்கூடியவர்னு அர்த்தம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. வித்யா ததாதி வினயம் வினயா தாதி பாத்திரத்வம் பாத்திரத்வாது தனனோப்னோதி தனாது தர்மம் ததா சுகம். தர்மம் இல்லாதவர்களிடம் தேவகுரு உபகாரம் பண்ண மாட்டார். தர்மம் ஒழுங்கா பண்ணக்கூடியவங்களுக்கு தேவகுரு உபகாரம் பண்ணுவார். ஆனா அசுர குரு அப்படி கிடையாது. நீ அவர்கிட்ட சரணாகதி ஆயிட்டு நீ நல்லது செஞ்சாலையும் சரி கெட்டது செஞ்சாலும் சரி உன்னை காப்பாத்துறதுக்கு முயற்சி செய்வார். இது ஜாதகத்துல எப்படி பார்க்கறது நமக்கெல்லாம் தெரியணும். ஜாதகம் பார்க்கும்போது பலனை சுப பலனா சொல்லணுமா அசுப பலனா சொல்லணுமா? ஒரு ஜோசியர் வந்து ஜாதகம் கொடுத்தோன்னே அவரோட நெகட்டிவ் எல்லாம் என்ன பண்றாரு, வேக வேகமா வேகமா சொல்லிடுவார். அப்பதான் அவர் லிசன் பண்ணி கேட்பாருன்றதுக்காக. இன்னொரு ஜோசியர் என்ன செய்யறாரு, அவருடைய சுப பலன், அவருக்கு என்னென்னலாம் சுபம் இருக்கோ அதெல்லாம் வேகமா என்ன பண்றா சொல்லிட்டே வர்றாரு. ஸோ இந்த மாதிரி ப்ரிடிக்டர் வந்து அவங்க ஜாதகத்தில் எப்படி கண்டுபிடிக்கிறது? அவர் சொல்லக்கூடியவர் சுப பலனை சொல்லக்கூடியவரா அசுப பலனை சொல்லக்கூடியவரா? அதுக்கு ஒரு சின்ன கதை இருக்கு. இந்த கதை எல்லாரும் உங்களோட மைண்ட்ல வச்சுக்கணும். ஏன்னா காட்சியின் கண்முன் நிறுத்தாத எந்த வித்தையும் பலனளிக்காது.
குருவில்லாத வித்தை பால்தாகுன்றதுக்கு ஒரு உபகாரம் இதுதான். அப்போ இந்த ஸ்டோரியை நீங்க மைண்டில் வச்சுக்கணும். எப்பவுமே நான் வந்து ஏன் ஸ்டோரியோட சொல்றேன்னா, இந்த ஸ்டோரி உங்க லைஃப்ல மறுபடியும் மறக்காது. இந்த சப்ஜெக்ட் மறந்து போயிடும், ஆனால் அந்த ஸ்டோரி மறக்காது. அதெல்லாம் வந்து நமக்கு நம்மளுடைய மூளைக்கு ரொம்ப தேவையான விஷயமே என்ன தெரியுங்களா? நிறைய ஸ்டோரியை நீங்க வந்து ஸ்டோர் பண்ணணும். அது ஜோதிஷத்துல எங்க வரப்போகுது அப்படின்னு உங்களுக்கு தெளிவா தெரிஞ்சால் மட்டும்தான் நீங்க சொல்ற ப்ரிடிக்ஷன்ஸ்ல ஒரு தெளிவு எப்பொழுதும் உங்களுக்கு இருந்துட்டே இருக்கும். அப்ப அந்த ஸ்டோரி என்ன நமக்கெல்லாம் தெரியும். மாபலி சக்கரவர்த்தி, மண்ணுலகம் காக்கும் வேங்கடவன் அப்படின்னா என்னது? இந்த உலகத்தை காக்கக்கூடிய ஒரு தெய்வம் இருக்கார். அவரை கூப்பிட்டு என்ன பண்ண, தானம் பண்ணலான்னு கூப்பிடுறாரு. தானம் பண்ணும் போது அவர் என்ன சொல்றாரு? அவரை நான் அழிக்க மாட்டேன் அப்படின்றார். வாமனமூர்த்தி வராரு, யாரை அழிக்க மாட்டேன்னு சொல்றாரு அப்படின்னா பாத்தீங்கன்னா பலி சக்கரவர்த்தி நான் அழிக்க மாட்டேன் அப்படின்றார். ஏன் அழிக்க மாட்டேன் அப்படின்னு கேட்கும்போது அவர் குருபக்தி கொண்டவர், அதனால நான் அழிக்க மாட்டேன் அப்படின்றார். உடனே இந்திரன் போய் கேட்கிறாரு குரு கிட்ட, பிரகஸ்பதி, நான் வாழணும், அவன் இந்திர பதவி வந்து அடைய போறான், அவனை கொன்னுடு அப்படின்றாரு. குரு அதுக்குண்டான யோகியதை எனக்கு இல்லை அப்படின்றாரு. மறுபடியும் போய் கேட்கிறாரு, இதுக்கு வழியான சொல்லுங்க, அவன் யாகம் பண்ணிட்டே இருக்கான், பலன் மொத்தம் வந்துருச்சுன்னா இந்திர பதவி அவனுக்கு போயிடும், என்னால முடியாது, என்னை காப்பாத்துங்க அப்படின்னு கேட்கல, அவனை அழிச்சிடுங்கன்னு சொல்றாரு. அது என்னால முடியாதுன்றாரு. உடனே என்ன பண்ண, ஸ்ரீ மகாவிஷ்ணு கிட்ட போறார். குரு என்ன பண்றார்? வழிதான் காட்டுவார். உங்கள் ஜாதகத்தில் சுபத்துவம் பெற்றிருந்தால் அவர் வழி காட்டிடுவார். அது எப்படின்றது உங்களுக்கு பின்னாடி சொல்ல போறேன். அப்போ அந்த அவர் என்ன பண்ண, வழி காட்டுகிறார், நீ இந்த இடத்துல போ, உனக்கு வந்து பலன் கிடைக்கும் அப்படின்ட்டு. உடனே என்ன பண்றார், ஸ்ரீ மகாவிஷ்ணு கிட்ட போறார். போகும்போது அவர் என்ன செய்யறார், அவரை நான் அழிக்க மாட்டேன் அப்படின்றார். ஏன் அப்படின்னு கேட்டும்போது அவர் குருபக்தி கொண்டவன், நான் குருபக்தி கொண்டவனை ஒரு நாளும் அழிப்பதில்லை, அவனை ரட்சணம் பண்றேன், ஆனா உன்னுடைய பதவிக்கும் உன்னுடைய லோகத்துக்கு எந்த பிரச்சனை இல்லாத ஒரு வழி பண்ணிடுறேன்றார். அப்ப என்ன பண்றார், வாமனமூர்த்தியா போறார். வாமனமூர்த்தி ஜாதகத்துல பாத்தீங்கன்னா வாமனமூர்த்திக்கு நேரா குருன்னு எழுதிக்கோங்க, சூரியனுக்கு நேரா ராமர்னு எழுதுங்க. அப்ப என்ன பண்றாரு குரு, என்ன பண்றார், போறார். போயிட்டு ஒரு காலால என்ன பண்றாரு, விண்ணுலக அளக்கிறார், இன்னொரு காலால மண்ணுலக அளக்கிறார். மூணாவது இடம் என்ன பண்றாரு, எல்லாருக்கும் தெரிஞ்சும் அவர் என்ன அவரோட தலையில வச்சாரு. எந்த சாஸ்திரத்திலையுமே அவர் தலையில வச்சன்னு இல்லை. அவர் கேட்ட அடி என்ன, 3 அடி. அந்த 3 அடி பூர்த்தியானதானே அவருக்கு என்ன பண்ண, விண்ணுலகம் கிடைக்கணும். அந்த மூணாவது அடி வைக்கவே இல்லையா. அப்போ சுபத்துவம் யாருக்கு குரு சுபத்துவம் இருக்கோ அவருடைய காரகம் வலிமையா ஆகிறதுக்கான வழியும் இருக்கு. யாருக்கு சுக்கிரன் சுபன் குரு அசுபத்துவம் ஆகுதோ அந்த காரியம் நடக்கும், ஆனா முழுமை பெறாத இருக்கும். இப்போ இந்த ஜாதகத்தில் நம்ம எப்படி பார்க்கறது, நமக்கெல்லாம் தெரியும். இன்னைக்கு ஸ்ரீராமநவமி. மொத்தம் ராமருக்கு 32 கல்யாண குணம் இருக்கு.
இந்த 32 கல்யாண குணம் ராமருடைய ரகசியமா. அப்ப அந்த ராமர் சொல்றார், சுக்கிரீவனை வந்து நம்ம காப்பாத்திட்டோம். சுக்கிரீவா இத்தனை நாள் நீ மனைவியை பிரிஞ்சிருக்க, கொஞ்ச காலம் என்ன செய்ய உன் மனைவியோடு இருக்கிறார். அப்போ குரு கிட்ட இருந்து நன்றி உணர்வு இல்லைன்னா அவருக்கு என்ன தர்மடி உண்டான். பிரம்மா கிட்ட செய்யற பாவம் சிவன் கிட்ட போனா தீரும், சிவன் கிட்ட செய்யற பாவம் விஷ்ணு கிட்ட போனா தீரும், விஷ்ணு கிட்ட செய்யற பாவம் குரு கிட்ட போனா தீரும், குரு கிட்ட செய்யற பாவம் அனுபவிச்சாகணும். உடனே என்ன பண்றார், வாலி வந்து லக்ஷ்மணன் கூப்பிட்டு அனுப்புறார், நீங்க போங்க அப்படின்ட்டு. லக்ஷ்மணன் சுக்கிரனை கூப்பிடுறார். முதல்ல சரணாகதி ஆயிட்டேன், நான் செய்த தவறை உணர்ந்துட்டான். ரகுவம்சத்தில் பிறந்தவர்கள் யார் தன் தவறை செஞ்ச ஒருத்தர் ஒத்துக்கிட்டாங்கன்னா அவங்க என்ன பண்ண தண்டிக்க மாட்டாங்களாம். அப்ப இந்த குரு கிட்ட யாரு சரணாகதி ஆனாலும் அவன் பண்ண மிஸ்டேக்கா கூட இருக்கட்டும், ஆனா என்ன ஆகாது, அவனுக்கு ஒரு மன்னிப்பு உண்டாம். இப்போ இது ஜாதகத்துல எப்படி பார்க்கறது? ஸோ இங்க வந்த போது தான் வந்து தனக்கோடி ஐயா அப்புறம் மந்திராச்ச ஐயா வந்து வேண்டுகோள் நிறைய ஒரு 2-3 முறை நீங்க அவசியம் வரணும் அப்படின்னு சொல்லி வேண்டுகோளுக்கு என்னங்க, நான் என்ன டைட்டில் நான் சுபமா அசுபமான்றலாம் எனக்கு முக்கியம் இல்லை. ஜாதகம் சரியா சொல்றாங்களா? வரக்கூடியவங்களுக்கு ஜாதகம் சரியா அவங்களுக்கு திருப்தோஸ்மி ஆகுதா அதிருப்தோஸ்மி ஆகுதான்னு தெரியல. அப்போ அந்த திருப்தி நிலையை கொடுக்கக்கூடிய நாலேஜ் அவங்க கிட்ட இருக்கா? ஒரு ஜாதகம் பார்க்குறோம், பார்த்த உடனே அவர் என்ன பண்றாரு, நெகட்டிவா சொல்லி பலனை சொல்றாரா, பாசிட்டிவா சொல்லி நெகட்டிவ் ஆக்குறாரா அப்படின்ற விஷயம் ஒரு கியூரியாசிட்டி நமக்கு இல்லை. அப்போ அந்த கியூரியாசிட்டி டெவலப் பண்றதுக்கு என்ன செய்யணும்? ஒன்றும் இல்லைங்க, ரொம்ப சிம்பிள். ஒவ்வொரு கிரகத்துக்கும் ப்ளஸ் என்ன மைனஸ் என்ன, யாருக்கு ப்ளஸ் அதிகம் கொடுக்குறார், யாருக்கு மைனஸ் அதிகம் கொடுக்குறார், இதை கேள்வி. எனக்கு இந்த காரியம் நடக்கல, இது நடத்தி கொடுங்க ஜோசிட்டு வராங்க. அதுக்கு தானே வராங்க. ஜோசி எதுக்கு பார்க்குறோம்? காரியம் நடந்தா நாம ஏன் ஜோசிட்டு வரோம்? அப்ப காரிய விக்னம் நிக்னந்தியா இருக்கு. அது என்ன பண்ணும்? சம்பூர்ணார்த்தம் பண்றதுக்கு என்ன பண்றாரு, ஜோசிட்டு வராரு. வந்த உடனே அவர் என்ன செய்யணும்? இந்த காரியம் நடக்கும்னு சொல்லணுமா, இல்ல பரிகாரம் பண்ணா நடக்குமா? ஐயா அடிக்கடி சொல்லக்கூடிய அவருடைய இதெல்லாம் நான் ஸ்பீச் எல்லாம் கேட்டிருக்கேன். அவர் சொன்னது, இந்த கோயிலுக்கு போனா பரிகாரம் நடக்குமா நடக்காதா? நான் மறுபடியும் சொல்றேன், திதியில் மட்டுமே சுபகாரகத்துவம் இருந்தால் அந்த காரியம் ஜெயமாகும். திதியில் மட்டும். இந்த வார்த்தையை நல்லா தெரிஞ்சுக்கணும். திதியை பிடித்தாதான் மதிய வெல்ல முடியும். அப்போ உதாரணம் சொல்றேன், நான் நிறைய ஜாதக உதாரணம் சொல்ல, ஒரு ரெண்டே ரெண்டு பிரதம திதியில் பிறந்தவங்க சுப குரு சுப ஆதிபத்தியம் பெற்றிருந்தால் அவங்க வம்சம் முழுவதும் ராஜயோகத்தை பெறுகிறார். ஒரே ஒருத்தரால. ஐயா முன்னாடி சொல்லிட்டு போயிட்டாரு, யாருடைய சினிமா ஜாதகமோ இல்லை வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு எக்ஸாம்பிள் எடுக்காதீங்க, அது உதாரணம் இல்லைன்னு. ஆனால் வாழ்ந்தவங்களோட அனுபவத்தை எடுத்து பார்க்கலாம். ஜாதகம் அப்புறம் பார்த்துக்கலாம். ராணி விக்டோரி தெரியுமா? அவங்க பார்த்தீங்கன்னா ரிஷப லக்னம், சூரியன் அதிலே சந்திரன் அதிலேயே, அவங்க பேரும் விக்டோரி. அவங்க ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா பிரதமை திதி.
கலைஞர் கருணாநிதி எடுத்துக்கோங்க, அவரும் பிரதமை திதி. இதெல்லாம் பார்த்தா குரு சுபத்துவம். இப்ப திதியை வந்து இங்க என்ன பண்ண, திதி சூன்யத்துக்கு அதிகார சூன்யத்தை பார்க்காம திதி சூன்யன்னு ஒரு பிளாங்கா ஒரு சாப்டரை கொண்டு வந்து அதுக்குள்ள இருக்க உள்ளார இருக்கக்கூடிய அடுத்த ஸ்டெப் போகாம ஒரே ஸ்டெப்போட முடிச்சிட்டாங்க. அப்போ பிரதமை திதியில பிறந்தா மகரமும், அப்புறம் பார்த்தீங்கன்னா சார் 2 நிமிஷம் முடிச்சிடறேன். பிரதம திதியில பிறந்தா மகரமும் துலாமும். அப்போ திதி சூன்யம் ஆயிருந்தா அவங்க எப்படி ராஜாவாக முடியும்? திதி சூன்யமாகனா அவங்க எப்படி வந்து இவ்வளோ ஃபேமஸ் ஆக முடியும்? ஒரு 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 ஊரை ஆளலாம், ஒரு வீட்டை ஆளலாம், ஒரு நாட்டை ஆள்றது அவ்வளோ சாமானிய விஷயம் இல்லை. ஒரு நாட்டை ஆளலாம், ஒரு தேசத்தை ஆள்றது சாமானிய விஷயம் இல்லை. அப்போ இங்க ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு. அந்த பிரச்சனையை சால்வ் பண்றக்கூடிய ஸ்மார்ட்னஸ் உடைய பீப்புள் இல்லை. எல்லாரும் மைண்டுக்குள்ள என்ன போட்டுக்கிறாங்க, தன்னுடைய ஒர்க் லோடு அதிகம் போட்டுக்கிறாங்க. அதோட ஜோதிஷத்தை பார்க்குறாங்க. 5 நிமிஷம், 10 நிமிஷம், 15 நிமிஷம், 5 நிமிஷம் ப்ரிடிக்ஷன் கொடுக்க முடியுமா? It's not to possible and all, no one to do easily. அப்போ என்ன பண்றாங்க, அவருக்கு தெரிஞ்ச பாயிண்ட்டை வேகமா சொல்லி அது நடக்கிறதா அந்த கூட நடக்கலன்னு சொல்லிடுறாரு. அப்போ உடனே பரிகாரம். நல்லா தெரிஞ்சுக்கோங்க, பரிகாரம் என்பது தன்னை பலப்படுத்தி கொள்ளும் கருவியோ தவிர பரிகாரம் என்ற ஆல்டர்னேட் கிடையாது. பரிகாரம் ரிப்பீட்டட் கிடையாது. பரிகாரம் காமன் ஷெட் கிடையாது. அப்போ அந்த விஷயம் அவருக்கு என்ன பண்ண புலப்படலை. அப்போ அது எப்படி புலப்படும்? இப்போ என்ன பார்த்தீங்கன்னா நிறைய பேர் என்ன பண்றாங்க, நிறைய விஷயம் சொல்லிட்டே இருக்காங்க. நமக்கு எந்த விஷயம் பாயிண்ட் அவுட் ஆகும், எந்த விஷயம் ஸ்பார்க் வரும் அப்படின்னா அதுக்கு தான் சுபத்துவம் தேவை. இவங்க வந்து இந்த காரியம் ஜெயமாக்குவாங்களா, ஜெயமாக்க மாட்டாங்களா? நிறைய மாநாடுகள் இருக்கு, நிறைய கருத்தரங்கள் இருக்கு, நிறைய இருக்கட்டும். யாரு சக்சீட் ஆனாங்க அப்படின்னு ஒரு காரணம் நமக்கு வேணும். யாரு கண்டினியூ ஃபாலோயரா இருக்காங்க? நம்ம மார்க்கில் 4 பேர் தாங்க. ஃபாலோயர் ஒருத்தர், நச்சர் ஒருத்தர், அப்புறம் காம்படிட்டர் ஒருத்தர், லீடர் ஒருத்தர். இந்த 4 பேரை ஸ்டடி பண்ணலன்னா நம்ம என்ன பண்ண முடியாது, மார்க்கில் நம்ம சர்வே ஆக முடியாது. அப்போ அந்த சர்வேயிங் தாட் கொடுக்கக்கூடிய கிரகம் எது? உதாரணம் பார்க்கலாம். ஒரு மனிதன் வந்து பார்த்தீங்கன்னா, நான் நட்சத்திரமுத்துல தான் என்ன பண்ற சுபத்துவம் இருக்குன்னு சொல்றேன், திதியில தான் சுபத்துவம் இருக்குன்னு சொல்றேன். இந்த 2 விஷயத்தை மட்டும் பாயிண்ட் அவுட் பண்ணிக்கோங்க. அது எங்க இருக்கு, எப்படி இருக்குன்னு இந்த வீடியோ மறுபடியும் ரிப்பீட் பண்ணி பாருங்க. அப்போ உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு கான்ட்ரவர்சி வரும். இது எப்படி சாத்தியமாகும், இது எப்படி அசாத்தியமாகுது அப்படின்ற விஷயத்தை நீங்க தான் பிரிச்சு பார்க்கணும். நம்ம பிரித்து ஆராயத்துக்கு தான் நம்ம என்ன பண்ணணும், கருத்தரங்கமே போடுறோம். எந்த கான்செப்ட் should be right, எந்த concept should be not too good, அவ்வளோதான். இங்க நீ பெரியவனா நான் பெரிய, இந்த ஈகோயிஸ்டுக்கு வேலையே இல்லை. யார் ரொம்ப ஈகோ ஆகுறாங்களோ அவங்களுடைய கான்செப்ட் வெளியே வராது, அவங்களால யாருக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை. உதாரணம் பார்த்தீங்கன்னா, சனி நட்சத்திரம் சொல்லக்கூடிய புஷ்யம், அனுராதா, உத்தர புரோஷ்டபதா, இந்த நட்சத்திரத்தில் குரு சுப ஆதிபத்தியம் பெற்றிருந்தால் பலன் பூர்ணமாக கிடைக்கும்.
சார் சுப ஆதிபத்தியம் சொல்லிட்டீங்க, அப்போ அசுபாதிபத்தி சொல்லணும். நீங்கள் என்னுடைய கிளாஸ்லேயோ சரி, நான் எங்கே மேடையில் பேசினாலும் சரி, ஒரு விஷயம் எடுத்தால் அது 12 லக்னம் தான் சொல்லுவேன். ஒன்று சொல்லிட்டு ஓடி போக மாட்டேன். இப்போ செவ்வாய் சனினா செவ்வாய் சனி 12 லக்னத்துக்கு சொல்வேன். குரு உச்சனா அந்த 12 லக்னத்துக்கு சொல்வேன். அப்போதான் உங்களுக்கு என்ன கம்ப்ளீட் சப்ஜெக்ட் கிடைக்கும். இந்த கம்ப்ளீட் சப்ஜெக்ட் உங்களுக்கு கிடைக்கலன்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க, வெறும் நுனிப்புல் மேயக்கூடிய மாடாக தான் இருப்பீங்களே தவிர அடியோடு படிக்கக்கூடிய யோகமும் ஞானமும் உங்களுக்கு வராது. அப்போது என்னுடைய சப்ஜெக்ட் பார்த்தீங்கன்னா மொத்தம் 6800 மெத்தட் வச்சிருக்கேன். ஒரு நாள் எடுத்த கிளாஸ் இன்னொரு நாள் கிடையாது. நீங்கள் திருப்பி கடன் கிடையாது, நோட்ஸ் அனுப்ப மாட்டோம். நீங்கள் வரணும், படிக்கணும். என்னுடைய ஸ்பீச்சை கேட்டு தான் நீங்கள் என்ன பண்ணணும், காது கொடுத்து கேட்டு தான் நீங்கள் என்ன பண்ணணும், படிக்கணும். இன்னும் இந்த நோட்ஸ் அனுப்புறது, இந்த நோட்ஸை விற்கிறது, இந்த மாதிரி விஷயமே பண்ணக்கூடாது. யாருக்கெல்லாம் குரு பார்த்தீங்கன்னா சூரியன் நட்சத்திரம் என்று சொல்லக்கூடிய கிருத்திகா, உத்தரபல்குனி, உத்தரபுரோஷ்டபதா நட்சத்திரத்தில் இருக்கோ அவங்களுக்கு குரு பலம் இல்லாமல் போனால் சனி மறைந்திருந்தால் யோகம் கொடுப்பார். சனி மறையலைன்னா கண்டிப்பா யோகத்தை கொடுக்கவே மாட்டார். இது ஒரு விஷயத்தை கண்டிப்பா தெரிஞ்சுக்கோங்க. தசாபுத்தி காலத்துல உங்களுக்கு பலம் கிடைக்காத போனா மட்டும்தான் பரிகாரம். பரிகாரம் என்பது மறுபடியும் சொல்றேன், உங்களுக்கு பலத்தை கூட்டுவதற்கூடிய நாலேஜ் தான். இங்க போகும்போது ஒரு பீஸ்ஃபுல்னஸ் இருக்கும். இப்போ ரொம்ப டயர்டா இருக்கீங்க, ஒரு சினிமாக்கு போறீங்க, 45 நிமிஷம் தான் ஒரு மனுஷனுடைய ஹியூமனுடைய கெப்பாசிட்டியை, அதுக்கு மேலே இருக்கக்கூடிய எல்லாமே நம்மளால என்ன பண்ண கான்சன்ட்ரேஷன் பண்ண முடியாது. அந்த மாதிரி அந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஒரு ரிலாக்ஸேஷன் வேணும்னா அதை மட்டும்தான் நம்ம என்ன பண்ணணும், அந்த பரிகாரம் என்பது தேவைப்படும். முடிச்சிட்டேன். சனி ஆதிபத்தியம் ஒரு ஜாதகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா குரு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாசிட்டிவ் தாட்டாக இருந்துச்சுன்னா அவங்க லைஃப்பில் வந்து சனியோட ரூல் தான் அதிகமாக இருக்கும். நீங்கள் குரு ஆதிபத்தியம் பெற்றிருக்குன்னு சொல்லிட்டு விட்டுறக்கூடாது. சனி அதில் என்ன ரோல் பண்ணுறாருன்ற பார்க்கணும். உதாரணம், கடகலக்னத்தில் யாரான பிறந்திருந்தா, முடிச்சிடறேன் சார், கடகலக்னத்தில் யாரான பிறந்திருந்தால் சனி சாரத்தில் இருக்கக்கூடிய கிரகம் செவ்வாய் பலமாக இருந்தால் மட்டும்தான் பூர்ண சுபத்துவமாக உங்களுக்கு பலனை கொடுப்பார். அதுவே சூரியனோட நட்சத்திர சாரத்தில் இருக்கும்போது சரியா பலன் கொடுக்க மாட்டார். அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா குருவோட செயல்பாடு. ஸோ இதுவரை பேச வாய்ப்பளித்த மந்திராச்சலம் ஐயா அவர்களுக்கும் மற்றும் தனக்கோடி ஐயா அவர்களுக்கும் முத்துப்பாண்டி அண்ணன் அவர்களுக்கும் என்னுடைய நன்றி கணக்க வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ரொம்ப சிறப்பு. சிவசூரிய பொழைச்சிக்குவாப்ல. Super super. மிகச் சிறப்பாக பேசிய சிவசூரியன் அவர்களுக்கு நல்வாழ்த்துக்களை கூறி.